பள்ளி கல்வித்துறை வந்து இப்போ வந்து ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து மகாவிஷ்ணு ஒருத்தர் வந்து சென்னை அசோக் நகர் பள்ளியில் வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாற்றி மனமூக்கத்தோட அதாவது பரீட்சையை எப்படி கையாளுதுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினார். அது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் வந்தன. சர்ச்சையின் பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா, கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு குழு அமைச்சு எப்படிலாம் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கு உண்டான கைட்லைன்ஸ் நாங்கள் தரப்போகிறோம் அப்படின்ட்டு ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு தற்போது வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க. அந்த குழு வந்து 2 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒரு மாநில குழு, ஒரு மாவட்ட குழு அப்படின்னு இருக்காங்க. மாநில குழுவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவங்க ஒரு மாஸ்டர் லிஸ்ட், என்ஜிஓஸ் அவங்க ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. அந்த என்ஜிஓ லிஸ்ட்டு, அந்த என்ஜிஓக்கள் தான் வந்து இந்த மாவட்ட லெவலில் அவங்க இது பண்ண முடியும். அப்படி கலந்துக்கிற அந்த என்ஜிஓ என்ன பண்ணுவோம், 15 நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து அந்த ஸ்கூலை கான்டாக்ட் பண்ணணும். அந்த ஸ்கூல் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கும் அந்த லோக்கல் எஸ்பி, அந்த இன்டெலிஜென்ஸ் இது அவங்க, அதாவது உளவுத்துறை, இவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அப்படி தான் நடத்தணும் அப்படின்னு இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இந்த மாநில குழுவில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த எஜுகேஷன் செக்ரட்டரி, அப்புறம் செக்ரட்டரியோட ஒரு குழு, மெம்பர் ஆஃப் செக்ரட்டரிஸ், அப்புறம் வந்து இந்த பள்ளிக்கல்வித்துறையோட இயக்குனர், இந்த மாதிரி குழுவாக இருக்கும். மாவட்ட குழுவில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட கலெக்டர், டிஇஏ, எஜுகேஷன் அத்தாரிட்டியாக கூட கலெக்டர், எஸ்பி, டிஇஓ ஆர் சிஇஓ, இவங்க தான் வந்து அந்த குழுவில் இருப்பாங்க. இவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு தான் வந்து அந்த இது ஒரு நிகழ்ச்சி நடத்தணுமா வேணாமான்னு முடிவெடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லா பள்ளிக்கூடங்களும் திமுக எக்ஸ்டெண்டாக இப்ப அவங்களுடைய ஆட்சி எப்படி எல்லா துறையுமே இப்ப கைப்பற்றுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இந்த பள்ளி கல்வித்துறையை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடங்களையும் அவங்களுக்குரிய ஒரு எக்ஸ்டெண்டடா ஆக்க தான் அந்த முயற்சி நடக்குது. இப்ப இதுல நம்ம பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம இதுல பார்க்க வேண்டியிருக்கு. ஏதோ வந்து ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்டில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் தரணும் அப்படிங்கிறத கேட்பது வந்து எந்த விதத்துல நியாயம்? அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதுல யாரெல்லாம் வந்து கலந்துக்க போறாங்க, யாரெல்லாம் வந்து பேச போகிறார்கள் அப்படிங்கிறத வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஐஎஸ்க்கு, அதாவது உளவுத்துறைக்கு இந்த விஷயங்கள் தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா, இப்போ போலீஸ்காரர்களுக்கு மற்ற எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னைக்கு ஸ்கூல்களை கண்காணிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலையா? சரி, அது வந்து இன்றைக்கு வந்து அந்த பள்ளிகளினுடைய ஒரு உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலா ஆகுமா ஆகாதா? இப்ப கட்சி கொள்கையெல்லாம் இப்ப போய் ஸ்கூல்ல போய் பேசுறாங்க. ஏதோ ஒரு மினிஸ்டர் கூட்டு போய் அந்த மினிஸ்டர் ஃபங்க்ஷன் வச்சு அங்க வந்து அந்த கட்சி கொள்கையில பேசாம இருக்க போறது இல்லை. ஒரு மந்திரின்னு போனா அந்த கட்சி விஷயங்களை அங்க பேச வைக்கிறாங்க. இப்ப பாதிரியாரே வந்து ஸ்கூல் வாத்தியாரா இருப்பாங்க. அதனால அவர் சில விஷயங்களை சொன்னா அது வந்து பெரிய விஷயமாக இருக்காது. ஆனா ஏதோ ஒரு ஆன்மீக பேச்சாளர் அப்படி வந்து ஏதோ ஒரு சில நல்ல ஒழுக்கங்களை சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களை அவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக அதை வைத்து கொண்டு இன்றைக்கு இந்த அரசு இவ்வளவு தூரம் இதை வந்து செய்கிறது அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு வந்து இன்னி இந்த பள்ளிக்கூடங்களை தங்கள் பக்கம் கேப்சர் செய்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. இந்த பள்ளிக்கூடங்களுக்கு இவர்கள் அவங்களோட இதுல வந்து என்னன்னா அரசு பள்ளிகள் மட்டும் கிடையாது, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அது சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, எந்த பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ரூல் இருக்கும். இவங்க எல்லாத்துக்கும் பேசுவாங்கல்ல, ஐயோ எங்களுடைய மாநில உரிமை போகிறது, மத்திய அரசாங்கம் தேவையில்லாமல் தலையிடுகிறது அப்படின்னு எல்லாம் சொல்லி கேட்கிறாங்களே. அப்ப இதே போல ஒரு தனியார் பள்ளியினுடைய ஒரு நிர்வாகத்துல நீங்க போய் தலையிடுவது எந்த விதத்துல சரியானதாக இருக்க முடியும்? அந்த பள்ளியில இப்ப ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இன்னைக்கு வந்து நடத்துறாங்க, அந்த ப்ரோக்ராம் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொன்னா அந்த நிகழ்ச்சியே வந்து அங்க நடத்தவே முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்க மாட்டார்கள் என்பதற்கு என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுவதற்காக இன்னைக்கு வந்து இந்த ஒரு முடிவை வந்து இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த விஷயத்தை நம்ம பல்வேறு கோணங்கள்ல நம்ம பார்க்கணும். இப்ப இந்த பள்ளி கல்வித்துறையில இப்படி ஒரு கைட்லைன்ஸ் இப்ப கொடுக்குறாங்க, சரியா? நம்ம இப்ப ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இந்த இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த பள்ளியினுடைய உரிமைகளை மீறுவதாக இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்று, இப்போ காவல்துறைக்கு வந்து வேற வேலை இல்லையா? இல்லை இந்த காவல்துறையை வைத்துக்கொண்டு இந்த பள்ளிகளை எல்லாம் திமுக தன்னுடைய எக்ஸ்டெண்டடாக ஆக்க பார்க்கிறது. இது ஒரு கிளியர் அஜெண்டாவாக நம்ம பார்க்குறோம் ஃபர்ஸ்ட்ல. ரெண்டாவதா இப்போ நமக்கு சில கேள்விகள் இதுல என்ன எழுகிறது அப்படின்னா, மத்திய அரசாங்கம் அப்போ என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற வகையில எல்லா தனியார் பள்ளிகளிலும் கூட RTE அப்படிங்கிறது எல்லா right to education to all அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் கோட்டாவை ஒதுக்கணும், அதில் அந்த மாணவர்களுக்கு அங்கே படிப்பதற்கான இடங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை மேண்டேட்ரியாக கொண்டு வந்தாங்க. அப்போ கொண்டு வந்த உடனே நாங்கள் மைனாரிட்டி நிறுவனங்கள் இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வழக்கு வரைக்கும் போனாங்க, சரியா? ஆனால் நல்லா யோசிங்க, இப்போ ஏன் இவங்க அதுக்கு போகலை? அந்த அன்னைக்கு அரசு அடக்குமுறை அப்படியெல்லாம் அன்னைக்கு பேசுனாங்க, நாங்கள் தனியார் பள்ளிகளில் வந்து இவ்வளோ இதெல்லாம் பண்ணுறோம், எப்படி இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி விலக்கு வரைக்கும் வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை இன்னைக்கு திணிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதுவுமே இன்னைக்கு வாய் திறக்கல. இன்னைக்கு இவங்க ஒரு வழக்கு போட்டிருக்கலாம்ல, இல்லை இந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸை நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏன் இன்னைக்கு இந்த பேசலை இந்த நிறுவனங்கள்லாம்? அப்படின்னா இந்த ஒரு திட்டம் என்பது, இந்த கைட்லைன்ஸ் என்பது இன்னைக்கு அவர்களுக்கு இது சாதகமாக இருக்க போகிறது. அதனாலதான் இன்னைக்கு இவர்கள் அதை பத்தி எதுவும் பேசவில்லை. இது நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டாவது கோணம்.
மூணாவதா நம்ம இதில் பாருங்க, நம்மளுடைய கேள்வி என்ன அப்புறம் அடுத்ததாக அப்படின்னு சொன்னா, ஒரு பாதிரியார் இன்னைக்கு அவரை தான் வந்து அருள்னு பேர் இந்த லயோலா காலேஜில் இருந்தார். அவரை தான் இன்னைக்கு மைனாரிட்டி கமிஷனுடைய அந்த தலைவராகவும் நீங்கள் ஆக்கியிருக்கீங்க. அவர் ஒரு வீடியோவில் பேசும்பொழுது அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து சிலபஸ்ல இப்போ வந்து கிறிஸ்துவ கருத்துக்களை எல்லாம் நான் புகுத்தி விட்டேன் அப்படின்னு அந்த ஓப்பனாக பேசினார். ஆனால் அன்னைக்கு அவர் ஓப்பனாக அப்படி பேசின இந்த வீடியோக்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட இது வரைக்கும் அந்த பாடங்களை நீக்கவோ இல்லை அது மேலே எந்த நடவடிக்கையோ எடுக்க இந்த தமிழக அரசு முற்படலை. ஆனால் ஏதோ ஒரு ஆன்மீக கருத்துக்களை கூறிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து ஒரு பள்ளியை அதை வைத்துக்கொண்டு மொத்த பள்ளிகளையும் உங்க கையில் எடுக்கிறதுக்கு பார்க்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அடுத்த கேள்வி என்ன அவங்க கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாடத்திட்டங்கள், இந்த பள்ளி கல்வித்துறை, அதாவது இந்த புஸ்தகங்களுக்கான அந்த கழகத்துக்கு, பாடப்புத்தக கழகத்துக்கு இயக்குனராக வந்த உடனே இவங்க போட்ட ஆள் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். லியோனியை போட்டாங்க. போட்ட உடனே அவர் சொன்னது என்ன, நான் வந்து நல்லொழுக்கம் போதிக்கக்கூடிய விஷயங்களை நான் வந்து பாடத்திட்டத்தில் வைக்க போறேன்னு அவர் சொல்லலை. மத்திய அரசுன்ற இடத்துல எல்லாத்தையும் ஒன்றிய அரசுன்னு மாற்ற போறோம்னு சொல்லி ஒரு பிரிவினைவாதத்தை தான் அவர் முதல்ல சொல்ல போறேன்னார். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கருணாநிதியை பற்றிய பாடங்கள் அதில் வைக்கப்படும் அப்படின்னாங்க. அப்ப நம்ம கூட கேட்டோம், கருணாநிதியை பற்றிய பாடங்கள்னா என்ன வைக்க போறீங்க, அவர் எப்படி ஓடி வந்தாரு, இல்லை அவர் என்ன மாதிரியான காவியங்கள் எல்லாம் எழுதினாரு, அதெல்லாம் நீங்கள் வைக்க போறீங்களா? கமிஷன் ரிப்போர்ட்ல வந்து ஊழல்களை பற்றி சொன்னாங்க, அதை பற்றி பாடங்களா வைக்க போறீங்களா அப்படின்லாம் நம்ம கேட்டிருந்தோம். அப்போ அந்த பாடங்களை எல்லாம் அதில் வைக்க போகிறோம் அப்படின்னு கிளம்புனாங்க. அதெல்லாம் திணிக்கப்பட்டது. ஈவேரா பற்றிய பாடங்களை எல்லாம் வைத்தார்கள். இவங்க அறகுறையாக எழுதக்கூடிய கவிதைகள் எல்லாம் கூட அதுல பாடங்களாக வைக்கப்பட்டது. அதாவது திமுகவை சார்ந்தவர்கள் இந்த கவிதைகள். இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க பாட புத்தகத்துல திணிச்சீங்க. பாடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம பல விஷயங்களை நீங்க அதுல திணிச்சிட்டீங்க. இப்போ ஒட்டுமொத்த அந்த கல்வித்துறையும் கல்வி நிலையங்களையும் நீங்க உங்க கையில எடுக்கணும்னு பாக்குறீங்க. அப்போ இது ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையா இல்லையா? இப்ப சீனா, ரஷ்யா அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அடக்குமுறைகள், தலிபான் அங்கெல்லாம் இருக்கிற அடக்குமுறைகளுக்கு ஈக்குவலண்டா இன்னைக்கு திராவிடம் இந்த அடக்குமுறையை செய்து வருகிறது. இதை நம்ம பார்க்க வேண்டிய அடுத்த கோணம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சிவிக் ரைட்ஸ் அண்ட் டெமோக்ரஸி அதை மொத்தமாக இவர்கள் ஒழித்திருக்கிறார்கள் இந்த கைட்லைன்ஸ் மூலமாக. அப்போ உங்க ஸ்கூல்ல நடக்கக்கூடிய ஒரு அசம்பிளி, இல்லை அந்த அசம்பிளியில யாராவது வரக்கூடிய கெஸ்ட்டு, இல்லை நீங்க என்ன பாடம் எடுக்கணும், இல்லை பாடம் எடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு வரி சொல்லப்பட்டால் அது இத்தனையும் வந்து ஒரு IS வந்து உங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும், உளவுத்துறை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னா இது ஒரு உச்சபட்ச அடக்குமுறையா இல்லையா? இதற்கு எதிராக இன்னைக்கு கல்வி நிறுவனங்கள் போராடுமா போராடாதா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் நமக்கு இருக்கிறது. இதே நேரத்தில் இவங்க பண்ண அயோக்கியத்தனம் என்ன? இதே பள்ளிக்கூடங்களை வைத்துக்கொண்டு இப்போ கூட நம்ம அந்த அப்போ கூட அந்த நீட் எதிர்ப்பு சமயத்துல நம்ம இதை பத்தி நம்ம பேசணும். எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்டு நீட் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மாணவர்களிடம் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை, நீட் பற்றிய பொய்யான பிரச்சாரத்தை பேசி கையெழுத்து வாங்கின ஒரு முயற்சியை செய்தார்களா இல்லையா? அப்ப அது வந்து செய்யலாமா சட்டப்படி பள்ளிகளில் போயிட்டு? அப்போ உங்களுடைய ஆட்சி அதிகாரம் அங்க இருக்கு அப்படிங்கிறதுனால தானே நீங்க வந்து அந்த ஒரு அடக்குமுறையை, ஒரு திணிப்பை நீங்கள் அங்க செஞ்சீங்க போயிட்டு. சரி, கருணாநிதி பிறந்த நாளுக்கு நீங்க எதுக்காக கருணாநிதி பற்றிய பேச்சு போட்டிகளை எல்லாம் நடத்துனா என்ன அர்த்தம் இருக்கு அதுல? அவர் என்ன ஏதாவது சுதந்திர போராட்டத்துக்கு ஏதாவது போராடிய தியாகியா? நாட்டினுடைய முதல்வர், எத்தனையோ முதல்வர்கள் இருந்தபடி அவரும் ஒரு முதல்வர், ஒரு நீண்ட ஒரு கால ஒரு அரசியல் மிக்க அனுபவம் மிக்கவர், ஒரு நீண்ட காலமாக ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார், பல முறை முதல்வராக இருந்திருக்கிறார். இது போல இன்னைக்கு நாட்டுல பல பேருக்கு அந்த இது இருக்கிறது. அப்ப அவங்களுடைய பாடம் இல்லாம பாடத்திட்டத்துல சேர்த்திருக்காங்க. அப்ப அவருடைய பிறந்த நாளுக்கு எதுக்கு அவரை பத்தின பேச்சு போட்டிகளை மாணவர்கள் கலந்து கொண்டு பண்ண வேண்டும்? அடுத்ததாக ஈவேரா பத்தின வினாவிடை, அதற்காக அந்த பேம்ப்ளேட்லாம் கொடுக்கப்பட்டு அதுக்கு காசு வேற வசூல் பண்ணாங்க. அது வேற பசங்க காசு கொடுத்தே ஆகணும், 10 ரூபா அந்த மாதிரி எல்லாம் காசு வசூல் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லாருடைய எதிர்ப்புக்கு அப்புறம் அது இது எல்லாமே பின்வாங்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவைகள் எல்லாம் திணிப்பாகாதா? அப்ப இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய நினைக்கிறது அப்படின்னு சொன்னா, இந்த மொத்தமாக இந்த பள்ளிக்கூடங்கள் அனைத்தையும் அவர்களுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கொண்டு இந்த மாணவர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு இவர்கள் செய்வதற்கு முயன்றுகிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு அந்த பீப்புள்ஸ் வாட்ச் கூட என்ன சொல்லியிருக்காங்க, சிவிக் ஃப்ரீடம் அண்ட் டெமோக்ரஸியை இவங்க வந்து முழுவதுமாக குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள், உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும் என்று அவர்களும் கூட கேட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு போலீஸை வைத்துக்கொண்டு ஒரு காட்டாட்சியை நடத்துவதற்கு இன்னைக்கு இந்த திமுக முடிவு செய்திருக்கிறது. இவ்வளோ நாள் வரைக்கும் ஏதோ இந்த சிலபஸ் அதையெல்லாம் தான் கை வச்சு இவங்களுடைய இதை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த பள்ளிக்கூடங்களையும் தங்களுடைய கையில் கொண்டு வர பார்க்கிறது திமுக. அதை தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது.